நான் பதினெட்டு சித்தர்களை தான் படிச்சிருக்கிறேன். அப்புறம் அங்கங்க சில பேரை பார்த்துருக்கிறேன். இவர் என்ன சொல்றாருன்னா, ஆயிரம் சித்தர்கள் வாழ்ந்த ஜீவ சமாதியாகி இருக்கிறார். இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருக்கின்றன. அந்த இருபத்தி ஏழு நட்சத்திரமும் எந்தெந்த நட்சத்திரத்துல யார் யார் பிறந்து எப்படி ஜீவ சமாதி ஆனார்கள்ங்கிறத ஃபுல் டீடைல்ஸ் நல்லா கொடுத்திருக்கிறார். வரலாறு எல்லாம் அறிவை தேடுகிறவர்களும் ஆன்மீகத்தை விரும்புகிறவர்களும் ஒரு உச்சநிலையை அடைய வேண்டும் என்று நினைப்பவர்களும் இந்த புஸ்தகத்தை படிச்சா ஒரு பெரிய ஞானக்கண் திறக்கும் என்பதை போல் எனக்கு தோன்றுகிறது.
அருளாளர்கள் ஆயிரம். ஆசிரியர் ஜீவ அமிர்தம் கோ திருமுருகன். நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று. Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
ஞானம் வேண்டும், சித்தாந்தம் வளர வேண்டும். ஒன்றே குலம், ஒருவனே தேவன், கடவுள் ஒருவரே, அவரே உலகப் பொருள்கள் அனைத்துள்ளும் நிரம்பி இருக்கின்றார் என்பதே உண்மை. அத்தகைய கடவுள் உணர்வினை அறிவதற்கு, உங்களுள் மீட்டப்படுவதற்கு நீங்கள்தான் இயல்பில் இருக்க வேண்டும். உங்களின் மனமான குருவாலே அதனை அறிந்துணர வேண்டும். மனதை வெல்லும் மகத்துவத்தை, அதன் ஓட்டத்தை அறிந்து நிறுத்துவதற்கும் அதனை கொண்டே பேரின்ப வாழ்வை அடைவதற்கும் வழிகாட்டுவதுதான் சித்தர்களின் சித்தாந்தம். வாழ்வினில் நீங்கள் ஏற்படுத்தி கொண்ட சடங்கு முறைகளையும் அதனால் உண்டான வினையின் விளைவுகளையும் உணராமல் உங்களால் தெளிவு பெற இயலாது. உங்களின் வாழ்க்கையில் பிறர் ஏற்படுத்திய கற்பிதங்களை ஏற்காமல் இயல்போடு கருணையோடு இருந்தால் போதும். அதாவது இயல்பில் வாழும் மனிதன் தனக்கு பசிக்கின்ற போது அதற்காக உணவை தேடுகிறான். அந்த உணவிற்காக அவன் உழைக்கின்றான். அந்த உழைப்பின் மூலம் பெற்றதை பிறருக்கு பசியாற்ற நினைக்கின்றான். எதையும் எதிர்பார்க்காமல் கொடுத்து உதவுகின்றான். தனக்கென்று பாராமல் அவன் பிறருக்கு தொண்டாற்றுகின்றான். அவனின் அந்த செயல்கள் மட்டுமே போதும். மிகச் சரியாக கடவுள் தன்மையை அவனுள் உணர்ந்து விடுவான். அத்தகு மனிதனே மாமனிதனாகிறான். அத்தகு மாமனிதரை மற்ற பிற கவலை தரும் துன்பத் தொடர்கள் தொடர்ந்து வருவதில்லை. அவன் பிறர் கவலை தீர்க்கும் மருந்தாகிறான். மனம் தன்னாலே அற்றுப்போகிறது. அதுவே உண்மை. இந்நிலை எல்லோருக்கும் எளிதே. ஆனால் மனத்தில் கருணை இல்லாததால், வீண் வாழ்வையே பலரும் வாழ்கின்றனர். வேறெங்கு தேடினும் கிடைக்கப் பெறாத வரப்பெறாத பெருஞ்செல்வம் இது நீங்கள் செய்யும் மக்கள் தொண்டினால் மட்டுமே கிடைக்கும் என்பதில் ஐயமில்லை. உங்கள் தயாபரமான மனத்தினால் இது சாத்தியமாகும். நான் நானென்றதும் என்ன கொடுமை நம்பி தானென்ற தாய் தந்தைக்கு ஆனார் அடிமை என்கிறார் சச்சிதானந்தர். இப்பாடல் நான் நான் என்று பெருமை பேசித் தெரியும் மானிடர்கள் தன் உடம்பினை உடல் உறுப்புக்களை வைத்தே தற்பெருமை பேசித் திரிகின்றனர். ஆனால் அவர்களின் உடம்பு அவர்களுக்கு சொந்தமானதன்று, தாய் தந்தையின் வயப்பட்டு வந்த பொருள் அது என்றும், அதனால் இவ்வுடலின் ஆணவ நிலையை அறுத்து பிறப்பின் நிலையினை உணர வேண்டும் என்று சுட்டிக்காட்டுகிறார் சாமிகள். மனித வாழ்வில் பொன் பொருள் சேர்க்கும் ஆசையை அடுத்த அடிகள் சாடுகின்றன. அதையும் காண்போமா? விரும்பினார் வீடு என்றும் காடு மனைவி வேண்டினார் வேதனை தூண்டினார் மாடு பொருந்தினார் மக்களினோடு பொன்பூஷணம் வேணுமென்று ஆசையில் நாடி வருந்துறார் வாழ்க்கையில் திண்டாடி என்ற அடிகளில் நிலையற்ற பொருள்களின் மீது மனிதன் கொண்டுள்ள நீங்காத ஆசைகள் யாவும் வீணானது என்கிறார். பணம், பதவி, அந்தஸ்து, பொருள், போகம் என திரியும் இக்கால உலகிற்கு நிலையாமையை எடுத்துக்காட்டும் இனிய அடிகள் இவை என கூறலாம். அது மட்டுமல்ல, அதனால்தான் துன்பம் உருவாகின்றது என்பதனை எவருமே இன்னும் உணரவில்லை. இது மட்டும் இல்லாது இறை சிந்தனை இல்லாமல் பாமர பக்தியை நம்பி மனித கூட்டம் அலைந்து வருவது வருந்துவதற்கு உரியது என்றும் இப்பாடல் எடுத்துரைக்கின்றது. மதிகெட்டு போனதெவ்வாறு தோற்றும் நிதியுற்று கடவுளை நீங்கள் நினையாது சதி செய்யும் மனிதர் கூட்டம் தன்னைத்தான் அறியாததனாலே திண்டாட்டம், சதி செய்யும் நோயினாலே வாட்டம். அதாவது என்றைக்குமே சதி செய்து தன்னை அறியாமல் வினையை பெருக்கி வாழ்வதே மனித தொழிலாக மாறிவிட்டது, மனித வாழ்வாக ஆகிவிட்டது. ஒருவரை ஒருவர் அடுதலும் தொலைதலும் புதிய செய்தி அல்ல என்ற புறநானூற்று வாசகம் இன்றும் ஏற்புடையதாகவே உள்ளது. சதி செய்தால் மட்டுமே தான் வாழ முடியும் என்று நினைக்கின்ற இழிந்த குணம் பெற்ற மனிதர்களை இந்த பாடல் அடிகள் வெறுக்கின்றன.
அத்தகையோரின் சதி செயல்கள் மற்றவரை வதைக்கும். சதி செய்வோருக்கு நோய் சதி செய்யும் என்ற வார்த்தை சத்தியமான வார்த்தையாகும். சதி செய்யாது மனிதர்கள் நீடூழி வாழ்வதற்கு வழிவகுக்கும் சத்திய வரிகள் இவை. மேலும் கடவுளை நினையாத மதிகெட்ட கூட்டத்தையும் இந்த அடிகள் வெறுக்கின்றன. கடவுள் குறித்த மூட பக்தியையும் பலி வழிபாட்டையும் இப்பாடல் சாடுகின்றது. செப்புக்கல்லுக்கு உயிர் கொன்று மாமிச ஊட்டம் இட்டார், நோய் தீர்வுமில்லை, இதனாலே கடவுளை இயேசுவார் தொல்லை என்ற பகுதியில் கடவுளுக்காக செய்யப்படும் பலி வழிபாட்டால் பயனில்லை என்பதும் உணர்த்தப்படுகிறது. இந்த போலி வாழ்க்கை தீர வேண்டும். உண்மை வாழ்வை மனிதன் வாழ வேண்டும். அதற்கு என்ன வழி என்பதையும் அடுத்த பாடல் குறிப்பிட்டு காட்டுகின்றது. எது உண்மை வழிபாடு என்பதற்கும் அந்த பாடல் விடை சொல்லுகின்றது. அகமும் புறமும் பரிசுத்தம் குருநாதர் அருள்மொழி நேசினி நித்தம். பொறுமையாய் உயிர்களில் அன்பும் உண்மை இரக்கமும் சத்தியமும் தன் நலங்கெட்டு தத்துவம் என்பதை விட்டு உண்மை கடவுளை தன்னுள்ளே காண ஆசைப்பட்டு நித்தியம் நீடூழி மோட்சம் கிட்டும். இப்பாடல் வலியுறுத்துவதே உண்மையான வாழ்வு. மனிதர்கள் ஞான மரத்தின் நிழலில் இளைப்பாரி களைப்பாரும் வாழ்வு. உள்ளத்தையும் உடலையும் பரிசுத்தமாக ஆக்கிக் கொண்டு மனமாகிய குருநாதர் அறிவுறுத்தும் அருள்மொழிகளை உளமாற நேசிக்க வேண்டும். அனைத்து உயிர்களிடமும் அன்பையும் உண்மையான இரக்கத்தையும் செலுத்துதல் வேண்டும். தன் நலத்தை குறைக்க வேண்டும். தத்துவங்களாக சொல்லப்பட்ட கோவில் சிலைகளை தேடி அலைவதை நிறுத்த வேண்டும். கடவுளை தன்னுள்ளே காணும் பெரும்பேறு பெற வேண்டும். அதுவே மோட்சம் எனப்படும். தெளிவான மானிடருக்கு இதுவே உபதேசம்.
Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
நான் பதினெட்டு சித்தர்களை தான் படிச்சிருக்கிறேன். அப்புறம் அங்கங்க சில பேரை பார்த்துருக்கிறேன். இவர் என்ன சொல்றாருன்னா, ஆயிரம் சித்தர்கள் வாழ்ந்த ஜீவ சமாதியாகி இருக்கிறார். இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருக்கின்றன. அந்த இருபத்தி ஏழு நட்சத்திரமும் எந்தெந்த நட்சத்திரத்துல யார் யார் பிறந்து எப்படி ஜீவ சமாதி ஆனார்கள்ங்கிறத ஃபுல் டீடைல்ஸ் நல்லா கொடுத்திருக்கிறார். வரலாறு எல்லாம் அறிவை தேடுகிறவர்களும் ஆன்மீகத்தை விரும்புகிறவர்களும் ஒரு உச்சநிலையை அடைய வேண்டும் என்று நினைப்பவர்களும் இந்த புஸ்தகத்தை படிச்சா ஒரு பெரிய ஞானக்கண் திறக்கும் என்பதை போல் எனக்கு தோன்றுகிறது.
அருளாளர்கள் ஆயிரம். ஆசிரியர் ஜீவ அமிர்தம் கோ திருமுருகன். நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று.